செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, என் இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, நாள்தோறும் உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்க ஒரு மனதாய் நீர் எங்களை அழைக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எந்த ஒரு தீங்கும் எங்களை அணுகாதபடிக்கு குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. திருப்பாடல் இருபத்தி ஏழு நான்குல நாங்கள் வாசிக்கிறது போல, தாவீது ராஜா அறிக்கையிடுவது போல, நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். அவரது முகத்தை நான் கண்டறிய வேண்டும், அவரது அழகை காண வேண்டும், அவரது திருவுளத்தை அறிய வேண்டும், அவரது திருக்கோவிலில் அமர்ந்து திருவுளத்தை அறிய வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு வேளையில நாங்களோ உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய அழகை காண, உம்முடைய முகத்தை காண வாஞ்சித்து ஆசையா ஏக்கமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, எங்களை தூக்கி சுமக்கிறீரே. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு எங்களை கட்டளையிடுகிறீரே. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தூக்கிக் கொள்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. செல்லும் இடமெல்லாம் அப்பா எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடி உம்முடைய தூதர்கள் உம்முடைய கரங்களில் எங்களை தாங்கிக் கொள்கிறார்கள். உமக்கு நன்றி ஆண்டவரே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய மனிதர்கள், உறவுகள் என்று சொல்லி எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாய், எங்களை அரவணைக்கிற, எங்களை அன்பு செய்கிற தெய்வமாய், எங்களை மரணத்தின் பள்ளத்தாக்கிலிருந்து அழிவின் குழியிலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகிற தெய்வமாய் நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆராதனை உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. ஒரு குடும்பமாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் இணைந்து நீர் உருவாக்கிய யாவற்றோடும் இணைந்து அப்பா நாங்கள் உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியும் புலப்படுத்துவார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய வல்லமை செயல்களையும் உம்முடைய ஆற்றல் மிகு செயல்களையும் அப்பா நாங்கள் அறிக்கையிடுகிறோம். நீர் அனைத்திலும் உண்மையானவர், உம் செயல்கள் அனைத்திலும் நீர் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் நீர் தாங்குகிற தெய்வம், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தெய்வம். எல்லா உயிரினங்களின் கண்களும் உமையே நோக்குகிறது. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய இருதயங்களை நீர் கலிகூற பண்ண செய்வதற்காக நன்றி அப்பா. உமையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், உமையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய நீதித்தனத்தையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உமக்கு அஞ்சி நடப்போருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற தெய்வமாய், உம்மை நோக்கி மன்றாடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு செவிசாய்த்து காப்பாற்றுகிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துகிறபடியினால் உம்மிலே நாங்கள் ஆர்ப்பரித்து அகலித்து அகமகிழ்கிறோம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர், எல்லாருக்கும் நன்மை செய்பவர் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம். உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகிற தெய்வம், காயங்களுக்கு கட்டுப்போடுகிற தெய்வம், எளியோருக்கு ஆதரவளிக்கிற தெய்வம், மாண்புமிக்க தெய்வம், மிகுந்த வல்லமையுள்ள தெய்வம் அப்பா. ஓ உம்மை ஆள்கொண்டு நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், தூயவர் தூயவர் தூயவர், துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களுக்காகவும் பாடுகளுக்காகவும் நிந்தைகளுக்காகவும் நன்றி. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் நீர் கனிவாய் கண்ணோக்கி பார்ப்பதற்காக நன்றி அப்பா. ஒரு நாளும் உடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உள்ள உம்முடைய வார்த்தைகள் இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வலனும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள் அப்பா எங்களோடு கூட பேசுகிறதாய், எங்களுடைய இருதயத்தை திடப்படுத்துகிறதாய், எங்களை பலப்படுத்துகிறதாய், எங்களை நீதி வழிப்படுத்துகிறதாய், எங்களை நெறிப்படுத்துகிறதாய், எங்களை கண்டித்து திருத்துகிறதாய், எங்களை பயிற்றுவிக்கிறதாய், எங்களை பண்படுத்துகிறதாய், எங்களை சீர்படுத்துகிறதாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இதோ இன்று நாளிலும் கூட நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், பலி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதே ஆண்டவருக்கு ஓப்பளிக்கும் என்று சொல்லி கூறுகிறது. ஆமாண்டவரே, பலியை காட்டிலும் எங்களுடைய வாழ்க்கையை, உண்மையான வாழ்க்கையை, நேர்மையான வாழ்க்கையை, பரிசுத்தமான வாழ்க்கையை நீர் விரும்புகிறீர். ஆமாண்டவரே, பலி செலுத்திவிட்டால் போதும், எப்படியும் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிற இந்த உலகில் உண்மையில் உமக்கு உவப்பளிப்பது எது என்பது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நேர்மையாகவும் தாழ்ச்சியோடும் நியாயமாகவும் உடைய வார்த்தையின்படியும் பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலுக்கின்படியும் நாங்கள் வாழும் பொழுதுதான் அது உமக்கு உவப்பளிக்கிறதா இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை எங்கள் கண்முன் கொண்டு உம்மை போல அன்போடும் தாழ்ச்சியோடும் பரிசுத்தத்தோடும் வாழ நீர் எங்களுக்கு சொல்லித் தருவீராக. அப்பா, இன்று நற்செய்தி வாசகத்திலும் கூட உண்மையான உறவினர்கள் யார் என்ற கேள்விக்கு நீர் எங்களுக்கு பதில் தருகின்றீர். இரத்த உறவுகள் தான் இதோ உம்முடைய உண்மையான உறுப்பினர்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இறை வார்த்தையின்படி அப்பா, இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்கள் தான் உம்முடைய உண்மையான உறவினர்கள். அப்படி எண்ணில் அப்பா, நாங்கள் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உம்முடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடந்தால் அப்பா, இன்றைய முதல் வாசகம் சொல்வது போன்று நாங்களும் நீதியோடும் நேர்மையோடும் உன்னதத்தோடும் உத்தமத்தோடும் நடந்தால் உம்முடைய உண்மையான உறவினர்களாக நாங்கள் இருக்கலாம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீதியோடு நேர்மையோடு நடப்பது கடினமானதுதான். ஆனால் அதுதான் இது எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். அது இயலானது இயலாதது அல்ல என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பதாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவரிடம் கேட்கிறார் என்று சொல்லி மீகா ஆறு எட்டுல நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா இருதயத்துல இரக்கமும் தாழ்ச்சியும் சமாதானமும் உம்மை போல அப்பா மனப்பாங்கும் கொண்டு நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ இந்த ஜெபத்துல எங்களை சொல்லிக் குறிப்பீராக. எங்களுக்கு ஞானத்தை தருவீராக. உம்முடைய பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் எங்களை நிரப்புவீராக. இந்த உலகத்துல எங்களுக்கு தொல்லைகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் உம் மீது நம்பிக்கை கொள்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்கப்படுவதில்லை என்பதை உணர்ந்து அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். எங்கள் உடல், உள்ளம், ஆன்மா, எங்களுக்குரிய யாவற்றையும் எங்கள் சிந்தனை, சொற்கள், செயல்கள், அப்பா எங்களுடைய உறவுகள், எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய குடும்பத்தார், எங்களை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு நண்பர்கள் யாவரையும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள இரத்த கோட்டைக்குள், வார்த்தையின் வல்லமைக்குள், பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள் நாங்கள் மூடி முத்திரையிட்டு உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய வல்லமையையும் உம்முடைய ஆற்றலையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. உலகமோ உலகத்திற்குரிய காரியமோ உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு அப்பா எந்தவித சாத்தான் விரிக்கிற வலைகளோ கண்ணீருக்குள்ளோ நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் உடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. உடைய வார்த்தையின் ஆற்றலால் நிரப்பப்படுவார்களாக. அப்பா இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே என் மண்டை வராதபடிக்கு எங்களை சுற்றிலும் அப்பா உம்முடைய நெருப்பு கோட்டை பாதுகாப்பா இருப்பதாக. உடல் வியாதிகளோடும் மன வியாதிகளோடும் குடும்பத்தில் போராட்டங்களோடும் நிந்தை அவமானங்களோடும் அக்கடன் சுமைகளோடும் போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. அப்பா எங்கெங்கோயோ நிம்மதியை தேடி சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்வையும் சமாதானத்தையும் நிறைவையும் நீதியையும் உன்னதமான உம்முடைய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பதாக. என்னைக்கெல்லாம் முடிந்துவிட்டது, என்னை அன்பு செய்ய, என்னை விட்டு கொடுக்க, என்னை அரவணைக்க, எனக்காக என்னோடு துன்பத்தில் பயணிக்க, எனக்கு அறிவுரை சொல்ல, எனக்கு வழிகாட்ட, எனக்கு ஆலோசனை ஆலோசனை சொல்ல ஒருவரும் இல்லை என்று சொல்லி தனிமையான பாதையில வாழ்ந்து கொண்டிருக்கிற, அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற, ஒரு உண்மையான தொடுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற, நட்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், உண்மையான அக்கறையுள்ள வழிநடத்துதலுக்காக காவலோடு காத்து கொண்டிருக்கிற இளைஞர், இளம் பெண்கள், சிறிய குழந்தைகள், முதியவர்கள் யாவரையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரதத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உமையே நாங்கள் நேசித்து வாழ்வோம், உமக்காய் நாங்கள் ஓடவும், உமோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்கவும், உலகத்தை ஒரு பொருட்டாக கருதாமல் உலகத்தை மறந்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு விசுவாச வாழ்க்கை பயணத்தை இன்னும் உன்னதமாய் ஓடி முடிக்க தேவையான பரலோக ஞானத்தையும் பரலோக அறிவையும் பரலோக அபிஷேகத்தையும் தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஐயா தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலுக்காக, வல்லமைக்காக, உலக போராட்டங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, வியாதியிலிருந்து சுகத்தை பெறுவதற்காக கண்ணீரோடு மண்டை வந்து நிற்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் பரலோக ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக.
எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்போ எல்லா புனிதர்கள், சகல மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், காவல் சமரசுகளுடைய உடனிருப்பு, பாதுகாப்பு எப்போதும் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள், எங்களுடைய வேதனைகள் யாவற்றையும் நாங்கள் மறந்து அப்பா உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.